தாயத்து தகடு அஷ்டபந்தனம் எலுமிச்சை பழம் தேங்காய் திஷ்டி கயிறு கல் பொம்மை கத்தாழை பூசணிக்காய் படிகார கல் இது மாதிரி மந்திரிச்ச பொருள் யார் கொடுத்திருந்தாலும்,
பாய் கொடுத்திருந்தாலும் தர்கால கொடுத்திருந்தாலும் யார் கொடுத்திருந்தாலும் அந்த பொருள் வீட்டில் வைக்காதுங்க, எடுத்து விசாட்டிடுங்க.
துவா பண்ணிவிட்டு இன்னைக்கு போய் விசாட்டிடணும். இன்றைக்கி துவா பண்ணால் இன்றைக்கே போய் எல்லாம் எடுத்து விசாட்டிடணும். மந்திரிச்சது விசாட்டலைன்னா ரெண்டு நாள் மூணு நாள் நல்லா இருக்கும், மறுபடியும் அந்த வலி வந்துடும். அதனால் முன்னே எல்லாம் எடுத்து எல்லாம் மந்திரிச்ச பொருள் எல்லாம் எடுத்து விசாட்டு வந்து துவா பண்ணிட்டா வலியே வராது. இங்கேயே நல்லா ஆகிடும். இங்கேருந்து போன பின்னாடி கூட வலி வராது. மந்திரிச்ச பொருள் வீட்டில் இருந்தால் மறுபடியும் ரெண்டு நாள் மூணு நாளாக வலி வந்துடும். அதனால எடுத்து விசாட்டிட்டு வந்து துவா பண்ணிக்கோங்க, எப்பவுமே வலி வராத மாதிரி ஆகிடும். யார் கொடுத்துருந்தாலும் அதெல்லாம் எடுத்து விசாட்டிட்டு வந்து துவா பண்ணிக்கோங்க, பலன் கிடைக்கும். அது விசாட்டலைன்னா இங்கே பலன் கிடைக்காது. விசாட்டு வந்து துவா பண்ணிக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. வந்து துவா பண்ணிக்கலாம்.
மந்திரிச்ச பொருள் தண்ணியில போட்டு விடவும்.